கல்வி நிலையத்துக்கும் வாஸ்து அப்படின்றது உண்டா மேம்?
நிச்சயமா கல்வி நிலையத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா இடங்களுக்கும் ஒரு பத்துக்கு பத்து கடை இருந்தால் கூட அதுக்கும் வாஸ்து உண்டு. இந்த இடத்துல வந்து பேசிக்காக நம்ம சொல்லக்கூடியது வீட்டோட வடகிழக்கு சிறப்பாக இருக்குன்னா அந்த இடத்துல கல்வி மேம்படும்.
ம்.
உங்கள் வீட்டோட ஈசானிய ரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு அறை எங்கே இருக்கோ அந்த ரூமில் எந்த தட்டுமுட்டு சாமான் போட்டிருந்தாலும் சரி, நிறைய சோஃபா செட்டு போட்டு அடைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை நிறைய பொருட்களை போட்டு அடைச்சி வச்சுருந்தாலும் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள்.
ம். ம். அந்த கட்டப்பைகள் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
எந்த இடத்தெல்லாம் கட்டப்பை இருக்கோ அங்கெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்கும் நிச்சயமா.
கட்டப்பை இருக்கோ, கட்டப்பை நெகட்டிவிட்டியா மேம்? மேம்
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல sakthi வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும். அந்த மன அழுத்தங்கிறத வெளியில கொண்டு வரத்துக்கு எட்டு ஒன்று நான்கு இரண்டு ஐந்து நான்கு மூன்று அப்படின்ற இந்த எண்கள் வந்து ரிப்பீட்டடாக எழுதணும். ஐம்பத்தி நான்கு முறை காலையில் எழுதிருங்க. எப்பவுமே அவங்க வாழ்க்கையில் ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஹாப்பியாக ஒவ்வொரு நொடியும் அவங்க இருக்கணும் அப்படின்னா twenty twenty two zero two zero chanting உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும்.
ம். okay. இந்த ரிங்டோன் அவ்வளவு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்றீங்களா மேம்? ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு உலகின் முதல் பெண் வாஸ்து நிபுணர், அழகர் வாஸ்துவினுடைய நிறுவனர் சஷ்டி ஸ்ரீ சரவணாதேவி அம்மா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி.
சந்தோஷம் மேம். மேம், இப்போ வந்து கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் மேம். ஏன்னா வந்து வாழ்க்கையில வந்து பிள்ளைகளுக்கு அடுத்தடுத்த நிலை எதை நோக்கி போக போறாங்க அப்படின்றத தீர்மானம் பண்றதே ஒரு கல்வி நிலையம் தான். அப்படி இருக்கும்பொழுது அந்த கல்வி நிலையத்துக்கும் வாஸ்து அப்படின்றது உண்டா மேம்?
நிச்சயமா கல்வி நிலையத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா இடங்களுக்கும் ஒரு பத்துக்கு பத்து கடை இருந்தால் கூட அதுக்கும் வாஸ்து உண்டு.
ம்.
எல்லாத்துக்குமே வாஸ்து அப்படிங்கிறது அடிப்படை ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் இதில்.
ம்.
ஆனால் நம்ம வந்து குறிப்பு குறிப்பிட்ட மாதிரி நம்ம சொல்கிறது வீடுகளுக்கு அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க சிறப்பாக வாஸ்து குறையில்லாமல் இருந்தாலே ப பத்து குழந்தைங்க ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது அந்த இடத்துல சிறு சிறு குறைபாடுகள் இருந்தால் கூட குழந்தைங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது.
ம்.
இந்த கல்வி நிறுவனருக்கு அந்த நிறுவனத்தோட வாஸ்து தாக்கம் இருக்கும், அவரோட வீஸ்து வீட்டோட வாஸ்து தாக்கம் இருக்கும்.
ம்.
ஆனால் குழந்தைங்களை வந்து நல்ல முறையில் நமக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கிடைக்கணும், பிள்ளைங்க வந்து கல்வியில் அடுத்தடுத்த லெவல் போகணும் அப்படின்னா நம்ம வீட்டோட வடகிழக்கு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்து கல்வி மேம்படுதுங்கம்மா.
கண்டிப்பா மேம். இப்ப வந்து எக்ஸாம்ஸ்லாம் நெருங்கிட்டு இருக்கு மேம். நிறைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பத்தின பயம் அதிகமா இருக்கும் மேம். படிச்சது கூட எனக்கு எக்ஸாம் ஹாலில் போனா மறந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க மேம். இந்த மாதிரி வந்து படிச்சது மனசுல நிற்கவும் அந்த எக்ஸாம்ஸை பத்தி பயம், டிப்ரெஷன் இதெல்லாம் இல்லாம தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான மலர் மருத்துவம் இல்ல சுவிட்ச் வேர்ட்ஸ் என்ன மாதிரியான பரிகாரங்கள் சொல்றீங்க மேம் நீங்க?
நிச்சயமாங்கம்மா. இந்த இடத்துல வந்து பேசிக்காக நம்ம சொல்லக்கூடியது வீட்டோட வடகிழக்கு சிறப்பாக இருக்குன்னா அந்த இடத்துல கல்வி மேம்படும்.
ம். ம்.
கல்வி நல்ல பிள்ளைங்க வந்து நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க, படிக்கிறது மறந்து போகாது, நல்லா படிப்பாங்க, கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இது எல்லாமே சொல்கிறோம். அதில் குறிப்பாக வீட்டோட சரி வீட்டோட வடகிழக்கு சப்பராக தான் இருக்குது, இப்போ எங்களால் சரி பண்ண முடியல அப்படின்னா உங்கள் வீட்டோட வடகிழக்கு ரூம் நம்ம வந்து காம்பஸ் வச்சு வீட்டோட வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணுறது தான் பேசிக்காக நான் பண்ணக்கூடியது.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ என்னை கூப்பிட முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க, இது எக்ஸாம் டைமாக இருக்குது. உங்கள் வீட்டோட ஈசானிய ரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு அறை எங்கே இருக்கோ அந்த ரூமில் எந்த தட்டுமுட்டு சாமான் போட்டிருந்தாலும் சரி, நிறைய சோஃபா செட்டு போட்டு அடைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை நிறைய பொருட்களை போட்டு அடைச்சி வச்சுருந்தாலும் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள்.
ம். ம்.
கிளியர் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உங்கள் குழந்தைங்கள கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ உட்கார வச்சு படிக்க வைங்க.
ம்.
நீங்கள் கூட உட்காருங்க. பேரண்ட்ஸ் வந்து இந்த எஜுகே இந்த எக்ஸாம் டைமில் பிள்ளைங்க மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். டிவிலாம் போடாதீங்க, சீரியல் பார்க்காதீங்க. இதெல்லாம் பேசிக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இதில் குறிப்பாக வடகிழக்கு ரூமை ஃப்ரீ பண்ணி அந்த இடத்துல குழந்தைங்கள உட்கார வச்சு படிக்க வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து கல்வி நிச்சயமாக கை கொடுக்கும் நமக்கு. இது ஒரு அடிப்படை வாஸ்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயம்.
ம். சரிங்க மேம். இப்ப வந்து வடகிழக்குல அந்த ஈசான்ய மூலையை பத்தி சொன்னீங்க மேம். ஈசான்ய மூலையில பர்டிகுலரா நீங்க மென்ஷன் பண்ணி சொல்றதுக்கு என்ன காரணம்? ஈசான்ய மூலை அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு மூலையா மேம்?
ஆமாம், மூளையே நம்மளோட மூளை இருக்கக்கூடிய இடம் மூளையே ஈசானிய மூளை தானே, வடகிழக்கு மூளை தான் நம்மளோட பிர நம்மளோட தலை சார்ந்த உறுப்புகள், நம்மளோட வ வலது மூளை, இடது மூளை, கண், காது, மூக்கு, தொண்டை, நம்ம முகம் சார்ந்த பகுதி அப்படிங்கிறது வடகிழக்கு.
ம். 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 ம்.
என்சான் உடம்புக்கு முகமே பிரதானம். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பிரெயின் அப்படிங்கிறது நம்மளோட ஞாபக sakthi, நம்மளோட அறிவாற்றல், நம்மளோட அறிவார்ந்த சிந்தனைகள், நம்மளோட பாசிட்டிவிட்டி எல்லாமே அந்த இடம் தான் வச்சுருக்கு.
கண்டிப்பா.
அந்த வடகிழக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து சிறப்பாக இருக்கணும். அதில் வந்து நம்ம வந்து இருப்பியலில் வந்து அக்யூரேட்டாக வடக்கும் கிழக்கும் நாற்பத்தஞ்சு டிகிரி, வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி நம்ம ஒரு வாஸ்து பிளான் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல கரெக்டாக படிக்கிறதுக்கு உண்டான அறையெல்லாம் நாங்கள் பிளானில் கொடுக்குறோம்.
ம்.
இருந்தாலும் நம்மளை கூப்பிட முடியாத நேயர்கள் கூட உங்கள் வீட்டோட ஈசானியத்தை வடகிழக்கை சிறப்பாக வந்து அந்த இடத்துல வந்து வடக்கும் கிழக்கும் ஜன்னல்களை ஓப்பன் பண்ணுவீங்க. வடக்குலேருந்து வரக்கூடிய நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு ஒரு நல்ல காற்றும் கிழக்குலேருந்து வரக்கூடிய சூரிய வெளிச்சமும் அந்த அறைக்கு வரட்டும்.
ம். ம்.
அந்த இடத்துல குழந்தைங்கள உட்கார வச்சு படிக்க வைங்க. அந்த இடத்துல உட்கார வச்சு அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள்.
ம்.
அந்த இடத்த வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருங்க. வெயிட்டெல்லாம் எதுவும் வைக்காதீங்க. வீட்டுக்குள்ளேயே ஜென்ரலாக வந்து தட்டுமுட்டு சாமான்களை வந்து தொண்ணூறு நாட்களுக்கு மேலே பயன்படுத்தாத எந்த பொருட்களையும் வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க.
ஏன் அந்த குறிப்பிட்டு குறிப்பிட்டு வந்து தொண்ணூறு நாட்கள் சொல்றதுக்கு என்ன காரணம் மேம்?
பாசிட்டிவிட்டியை இதெல்லாம் குறைக்கும். தொண்ணூறு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு சைக்கிள், ஒரு முப்பது நாட்கள், தொண்ணூறு நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இந்த தொண்ணூறு அப்படிங்கிறது ஒரு மூன்று மாத காலங்கள், ஒரு சர்க்கியூட்டு, ஒரு இயக்கம் அப்படிங்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள், நூற்றி எண்பது நாட்களும் சொல்லுவோம்.
ம். ம்.
அதில் வந்து எனர்ஜி வைஸில், எனர்ஜியில், பிராணிக் ஹீலிங் எனர்ஜியில் நம்ம சொல்லும் பொழுது தொண்ணூறு நாட்களுக்கு மேலே ஒரு பொருள் அசையாமல் இருந்தால் அது வந்து நமக்கு எதிரடையான சக்திகளை வெளியேற்றும், நமக்கு எதிரடையான ஆற்றலை அது வெளியிடும் அப்படிங்கிறது நியதி.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல தேவையில்லாமல் ஏன் நமக்கு நாமே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கணும்?
உண்மை மேம்.
அப்போ வந்து அந்த பொருட்களை ஒன்றா நம்ம வந்து பயன்படுத்தணும், இல்லை தொண்ணூறு நாட்களுக்கு மேலே பயன்படுத்தாத பொருளை எதுக்கு நம்ம வச்சுருக்கணும், தூக்கி போட்டு போகணும். யாருக்கு பயன்படுதோ அவங்களுக்கு கொடுத்துருங்க.
ம்.
முன்ன உங்களுக்குள்ள அந்த கருணை, அன்பு அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வரும்போது வாழ்க்கையில் சிறப்படைஞ்சிருவீங்க அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா மேம். மேம் இப்ப நீங்க சொல்லும்பொழுது நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுட் ஆர்டர் பண்ணி வரக்கூடிய டப்பாக்கள் எல்லாம் வந்து அம்மாக்கள் வந்து சேமிச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா கடையில வந்து சண்டை போட்டு வாங்கிட்டு வர அந்த கட்டப்பைகள் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
எந்த இடத்துலலாம் கட்டப்பை இருக்கோ அங்கெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்கும் நிச்சயமா.
கட்டப்பை இருக்கோ, கட்டப்பை நெகட்டிவிட்டியா மேம்? மேம்
ஐம்பது கட்டப்பை சுருட்டி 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 வச்சிருப்பாங்க, தூக்கி போட்டு வச்சிருப்பாங்க, பயன்படுத்தாத வச்சிருப்பாங்க.
ஆ.
தேவையில்லை நமக்கு என்ன பயன், எதுவுமே அளவு தான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆனா உண்மையிலேயே வந்து இந்த ஒரு தகவல் வந்து ரொம்ப புதுமையா இருக்கு மேம். ஏன்னா வந்து
இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் தேவையில்லாத யூஸ் அண்ட் you, அது பேரே யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸஸ். அது யூஸ் பண்ணணும், தூக்கி போட்டுடணும்.
ம்.
ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக் பயன்படுத்துறதே தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பிளாஸ்டிக்னாலே அங்கே ராகு வந்துடுது.
ம்.
அங்கே ராகு அப்படின்னாலே தடைகள், தாமதங்கள், இதெல்லாமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு அரளி செடியை கொண்டு வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது. அர
அரளி செடியான நிறைய வீடுகள்ல ஃப்ரண்ட்ல இருக்கே மேம்.
அரளி செடி அப்படிங்கிறதும் ராகு தான். அதுவும் பொருளாதார தடை, வாழ்வியல் தடை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த அரளி செடிகளை வைக்க வளர்த்த தவிர்க்கணும்.
ம். தவிர்க்க கூடாது. ம்.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துறதை தவிர்க்கணும். பிளாஸ்டிக் கவர்கள் பயன்படுத்துகிறத தவிர்க்கணும். கட் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பிக் ஷாப்பர்னு சொல்லக்கூடிய கட்டப்பைகளும் பிளாஸ்டிக் தான் நிறைய மிக்ஸ் பண்ணி, அது ஒன்றும் பருத்தியில் செஞ்சது கிடையாது.
ஆமா.
அதெல்லாமே நமக்கு வந்து தேவைக்கு ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம். தேவைக்கு நிச்சயமாக ஒரு காய்கறி வாங்குவோம், நமக்கு ஒரு பர்ச்சேஸ்க்கு ஏதாவது போகும்போது நம்ம க கையில் பேக் கொண்டு போகிறது நல்ல விஷயம் தான், மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காம. ஆனால் அதுவே வேலையாக சு நிறைய சேமித்து வைக்கிறதும் தப்பு தான். அதுபோல் எந்த பொருட்களையும் பயன்படுத்தாத, யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற எல்லா பொருட்களையுமே தவிர்க்கிறது நல்லது. நெகட்டிவிட்டியை கொடுக்குது அது
கண்டிப்பா. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்காவாசி பெண்களுக்கு கட்டப்பையும் பிளாஸ்டிக் டப்பாவும் தான் ஒரு மிகப்பெரிய சொத்து மாதிரி சேமிச்சு வச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயம்.
அதை தவிர்த்துட்டீங்கனாலே சொத்து சுகம்லாம் நீங்க வாங்கிருவீங்க அப்படின்னு சொல்றீங்களா மேம்?
நிச்சயமா அதை தவிர்த்தாலே நீங்கள் சொன்ன மாதிரி சொத்து சுகம் சேரும்.
<laughs> கண்டிப்பா மேம். அப்புறம் வந்து சில பேர் வந்துட்டு இது வந்து என்னுடைய மாமியார் எனக்கு கொடுத்தாங்க, அதை நான் பொக்கிஷமா வச்சிருக்கேன். ஒரு உடைஞ்சு போன ஜாடி, இல்ல காது இல்லாத ஒரு கரண்டி, இல்ல காது இல்லாத ஒரு தாச்சி, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் பத்திரமா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான உடைஞ்சு நான் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். பயன்படுத்தக்கூடாதுன்னு தானே சொன்னீங்க, உடைஞ்ச பொருளா இருந்தாலும் நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியது கூட
உடஞ்ச பொருளை பயன்படுத்துறதுக்கும் இதே அடிப்படை தான். உடை எதுவுமே உடஞ்சது தேவையில்ல நமக்கு வந்து உடை நல்ல பொருளாக இருக்குது, நம்ம வந்து முன்னோர்கள் பயன்படுத்துகிற பொருள் நீங்கள் பயன்படுத்துங்க, தவறே கிடையாது.
நெகட்டிவ் தான். ம். ம்.
உடஞ்சது ஒரு பக்கம் காது இல்லாதது, இதெல்லாமே கூட நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து குறைக்கக்கூடியதாக தான் இருக்குங்கம்மா.
ம். ம். கண்டிப்பா மேம். மேம் இப்ப வந்து நம்ம பாசிட்டிவிட்டி பேசிட்டு இருக்கும்பொழுது, நீங்க தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து நெறைய இடங்கள்ல வந்து பாசிட்டிவிட்டியும், மனி அட்ராக்ஷனையும் குடுக்கறதுக்கு நெறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க மேம். இப்ப வந்து உங்க எல்லாரையும் பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்க வந்து மலர் மருத்துவம் குடுக்குறீங்க, ஸ்விட்ச் வேர்ட்ஸ் குடுக்குறீங்க. அத தாண்டி வந்து ஸ்டோன்ஸும் இப்ப வந்து குடுக்குறீங்க இல்லையா மேம்? அ அந்த ஸ்டோன்ஸ வந்து கிறிஸ்டல்ஸ் ஆகவும், அத வந்து நம்ம பிரேஸ்லெட்ஸ் ஆகவும், இல்ல வந்து ஒரு ஆர்னமென்ட்டா நம்ம அணிஞ்சுக்கும் பொழுது பாசிட்டிவிட்டி நெறைய வந்து உள்ள வருது அப்படின்ற மாரி உங்களோட கிளையன்ட் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் மேம்.
நிச்சயமாங்க,
இப்ப வந்து மணிய வந்து அட்ராக்ட் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஸ்டோன்ஸ் நீங்க பிரிஃபர் பண்றீங்க மேம்?
நிச்சயமாங்க. பைரைட் வந்து ரொம்ப வந்து மணி அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய ஸ்டோனுங்கம்மா. அது ரா ஸ்டோன்ஸாகவே கிடைக்கிது, வாங்கிக்கலாம்.
ம்.
வந்து அது வந்து நம்ம வந்து பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், ஜென்ஸாக இருந்தால் வேலெட்டில் சின்ன ஒரு பைரைட் ஸ்டோன் வைக்கிறது ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு கிறிஸ்டலுக்கும் உபரத்தனங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சக்திகள் இருக்குது.
ம்.
அதில் குறிப்பாக இந்த மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான நம்பர் ஒன் ஸ்டோன் அப்படின்னா நம்ம வந்து இந்த ப்ரை பைரைட்டை எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த பைரைட் வந்து இந்த வெள்ளி மாதிரி ஒரு கலரில் நல்ல ஒரு ஒரு பவராக இருக்கிறதுனாலையும் அதுக்குண்டான ஒரு தனித்தன்மை அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷன்.
ம்.
அந்த வா அது வந்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து மண் பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இது எல்லாமே மனசு சார்ந்த விஷயம். பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல sakthi வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும் அப்படின்னு நம்மளை மனசை நம்ப வைக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு நிச்சயமாக பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நியதிங்கம்மா. இது வந்து க பிரேஸ்லெட்லேயும் சில பேர் போட்டுக்கிறாங்க. அடிப்படையாக ஒரு பர்ஸில் சின்னதாக ஒரு பைரைட் வைக்கிறதே எனஃபாக இருக்கும், போதுமானதாக இருக்கும்.
ம். அ நீங்க வந்து என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்க கிளையன்ட்க்கு வந்துட்டு ஸ்டோன்ஸா குடுத்துட்டு இருக்கீங்க மேம் இதுவரைக்கும்?
எல்லா பிரச்சனைகளுக்கு உண்டான ஒவ்வொரு ஸ்டோன்ஸும் இருக்குங்கம்மா.
ம்.
ஒரு நிறைய இடத்துல வந்து பாசிட்டிவிட்டி இருக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன ஸ்டோன் தேவைப்படுதோ அந்த ஸ்டோனை வந்து நான் பரிந்துரைக்கிறேன்.
ம். ம்.
அவங்களா வாங்கிக்கிறதுனால வாங்கிக்கலாம். நான் யாரையும் என்கிட்ட எந்த பொருளும் வாங்கிக்கிறேன், எனக்கு அதுக்கு டைமும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிடுவேன், நீங்கள் இந்த இடத்துல போய் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி வாங்கிக்கோங்க, இந்த கல் வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம், வாங்கிக்கிறாங்கம்மா.
ம். ம்.
மோஸ்ட்டாக இதெல்லாம் நான் வந்து இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து நமக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த பொருளையும் நான் சேல் பண்ணுறது இல்லை.
ம். சரிங்க மேம். மேம் இப்ப வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டூடண்ட்ஸ பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம் மேம். எக்ஸாம் டைம்ல வந்து ஸ்டூடண்ட்ஸ் வந்து ஒரு டிப்ரஷன் ஆகுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து அத விட ரெண்டு மடங்கு ஆகுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயமா
நம்ம பிள்ளைகள் எப்படி பரீட்சை எழுத போகுது, மார்க் எப்படி வரும், சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நெறைய பயம் பயப்படுறத நம்ம வந்து பார்க்கிறோம் மேம். அந்த மாதிரியான பயம், டிப்ரஷன் இதுல இருந்தெல்லாம் விலகி ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் தோன்றணும் அப்படின்னா, அந்த பெற்றோர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் மேம்?
நிச்சயமாங்கம்மா. இந்த இடத்துல என்னென்னா குழந்தைங்கள படிக்கணும்னு ரொம்ப ஃபோர் இப்போ போய் வருடம் முழுவதும் விட்டுட்டு இன்னைக்கு போய் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்வேன்.
ம். ம்.
ஏன்னா இப்போ சொல்லக்கூடிய கருத்து, மார்க் குழந்தை கம்மியாக வாங்கிட்டா சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸு என்ன சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே தான் போயிடுறாங்க மக்கள்.
ஆ.
இதை தவிர்க்கிறது சிறப்பு. மற்றவர்களுக்காக நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குழந்தைக்கு என்ன வந்து வாய்ப்புகள் கிடைக்குதோ, நம்ம குழந்தைக்கு எவ்வளோ வந்தாலும் அந்த குழந்தையால மார்க் வாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஃப்ரீயாக விடுங்க. அப்போ முயற்சி இன்னைக்கு எடுத்து ஒன்றும் ஆக போகிறத முன்னாடி இருந்து நம்ம எடுத்துருக்கணும், பரவாயில்ல எடுக்கிற வரைக்கும் எடுக்கட்டும். இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனான மனநிலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து நம்மளும் தோல்வி அடைஞ்சிரோம், நம்ம குழந்தைங்களும் தோல்வி அடைஞ்சிறாங்க.
ம்.
அப்போ இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வந்துடணும். ஏன்னா இந்த டிப்ரெஷன், அந்த மன அழுத்தங்கிறத வெளியில் கொண்டு வரத்துக்கு எட்டு ஒன்று நான்கு இரண்டு ஐந்து நான்கு மூன்று அப்படின்ற இந்த எண்கள் வந்து ரிப்பீட்டடாக எழுதணும். ஐம்பத்தி நான்கு முறை காலையில் எழுதிருங்க.
ம்.
பேரண்ட்ஸு குழந்தைங்களை போட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேணாம். ஏன்னா அவங்க எக்ஸாமுக்கு படிக்கட்டும், நீங்கள் அவங்களுக்காக எழுதுங்க. இந்த நம்பரை நீங்கள் மனசுக்குள்ளே சாண்டிங் பண்ணுங்கள். சாண்டிங் பண்ணும் பொழுது இந்த நம்பர்ஸ் வந்து இந்த டிப்ரெஷன், இந்த மன அழுத்தத்துலேருந்து உங்களை வெளியில் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி இதை ஜிஜி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து பல ஆண்டுகள் பல பல நபர்கள் பயன்படுத்தி வெற்றி அடைந்த எண்கள் தான் இது எல்லாமே. இது மன அழுத்தத்துக்கான எண். இந்த எண்ணை வந்து சாண்டிங் பண்ணும்போது அந்த நமக்குள்ள அந்த ஒரு டிப்ரெஷனுங்கிறது இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக மனநிலையில் பாசிட்டிவோடு இருக்கக்கூடியது. குழந்தைங்களை போட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க மாட்டோம், நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கூடுதலாக அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எந்தெந்த வகையில் இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் அந்த அவங்க படித்து உட்கார வைக்க வேண்டியதை வடகிழக்கில் உட்கார வச்சு வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ உட்காந்து நம்மளும் இந்த காலகட்டங்களில் நம்ம நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறதோ, திருமணங்களுக்கோ, வெளியிடங்களுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, வீட்டில் சீரியல் பார்க்கறது, நிறைய மொபைல் பார்க்குறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு குழந்தைங்களோட இந்த இரண்டு மாதங்கள் நீங்களும் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்குமே நல்ல மாற்றம் வரும்.
ம்.
அந்த மன அந்த எண்ணத்தை கொடுக்கக்கூடியது இந்த எண்கள்.
கண்டிப்பா மேம். இப்ப சீரியல்னு ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது நீங்க நிறைய இடங்கள்ல வந்து இதை பதிவு பண்ணிருக்கீங்க. சீரியல் பார்க்கறத பெண்கள் வந்து தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய மித்த வேலைகளெல்லாம் கவனிக்காம போறோம் அப்படின்றது ஒரு பொதுவான காரணமா இருக்கலாம். இல்ல உங்களுடைய பார்வையில ஒரு வாஸ்து ரீதியாகவோ இல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரவங்களா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு மலர் மருத்துவம் சார்ந்தோ நீங்க எல்லா வகையிலும் யோசிப்பீங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு ஆஹ் இதுதான் உங்களுடைய துறை அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. பல்வேறு துறைகள்ல வந்து நீங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த சீரியல் பார்க்கறதுனால என்ன பிரச்சனைகள் பெண்களுக்கு ஏற்படும் மேம்?
சீரியலுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லைங்கம்மா.
ம்.
சீரியல் பார்க்கும்போது ஒரு அழுகிறாங்க, ஒரு பொறாமையான சில வார்த்தைகளை பேசிக்கிறாங்க, ஒருத்தரை கெடுக்கணுங்கிற எண்ணத்தோட ஒரு சீரியல் போல ஒரு சில விஷயங்கள் வருது.
ம்.
இதெல்லாம் என்னென்னா அந்த எனர்ஜி வைஸ் அந்த வீட்டோட எனர்ஜி வந்து கண்டாமினேட் பண்ணுது, அந்த எனர்ஜியை கெடுக்குது.
ம்.
நீங்கள் என்னதான் வீடு வாஸ்துப்படி கட்டி நல்ல ஒரு வாசனையான திரவியங்களை பயன்படுத்தி நல்ல தா விளக்கு காலையில் தீபம் ஏற்றி மாலையில் தீபம் ஏற்றி நல்ல மலர்களை போட்டு நல்ல பாசிட்டிவாக நீங்கள் பண்ணினாலும் ஒரு சீரியலை நீங்கள் போட்டு அழுக விட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டோட எனர்ஜி கண்டாமினேட் ஆகிடுது. அந்த வீட்டோட எனர்ஜி கெட்டு போகுது. நீங்களும் அடுத்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே அழுகிற நிலைக்கு வந்துடுறீங்க. ஏதோ ஒரு கஷ்டம் கசப்பான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நிறைய இடத்துல அறிவுறுத்துறாங்கம்மா. அப்போ சொல்லும் பொழுது தான் மக்கள் வந்து யோசிக்கிறாங்க, உண்மைதான் மேடம் சொல்கிற மாதிரி தான் நம்ம அழுகிறோம் அப்படின்னா உடனே நாம் நேற்றுக்கு அந்த சீரியலை பார்த்தோம், அந்த எனர்ஜி தான் இன்றைக்கி நம்மளோட ஆறாவில் இருந்து நமக்கு இந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்துருச்சுங்கிற புரிதலை கொண்டு வரும்போது அவர் தவிர்த்து அதை தவிர்த்துக்கிறாங்க.
ம்.
நீங்கள் நல்ல சாங்ஸ் கேளுங்க, நல்ல வந்து ப திரைப்படங்களை பாடுங்க பாருங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அதெல்லாம் கேளுங்க. இல்லை அல்லது உங்களுக்கு யூடியூப்பில் உங்களுக்கு தேவையான சமையல் குறிப்புகளை பாருங்கள். இல்லை நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் ஆ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நிறைய பெண்கள் வந்து முன்னோடிகளாக இருக்கிறாங்க இன்றைக்கி நம்ம துறைகளில், அதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிற அப்படின்னு நிறைய விஷயங்கள்.
ம்.
ஏன்னா காலம் பொன் போன்றது, காலத்தை விரயம் பண்ணிட்டோம்னா இது திரும்ப கிடைக்காது.
ம்.
ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை என்னோடய ஃபாலோயர்ஸ், என்னோடய குரூப்பில் இருக்கவங்க, என்னோடய ஃபாலோயர்ஸ், நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறவங்க ஏராளமான நபர்கள் நான் சொல்கிறது, அம்மா சொல்கிறது நல்லது தான் அப்படிங்கிறத எடுத்து முன்னோக்கி போகும் பொழுது எல்லாருமே விஸ்வரூ என்னோட தாரக மந்திரமே விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அதை ஒவ்வொரு நாளும் என்னோட கிளையண்ட்டுக்கு எந்த வகையிலையாவது புதுசு புதுசாக புதுசு புதுசாக, நானும் இன்றைக்கும் மாணவியாக தான் இருக்கிறேன்.
ம்.
நிறைய மேல் வெளிநாடுகளில் நடக்கிற வகுப்புகளில், ஆன்லைன் வகுப்புகள்லையும் சரி, ஆஃப்லைன்லேயும் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரேன். நிறைய கிளாஸ் கோர்சஸ் கற்றுக்கிறேன். அதை உடனே என்னோடய கிளைண்ட்டுக்கு கொடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். அந்த விஷயம் எனக்கு அந்த தளம் கிடச்சிருக்கு. நான் எவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டு வந்தாலும் அதை பயன்படுத்துறதுக்கு எனக்கு மக்கள் இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு நான் வந்து என்னோடய வாஸ்துவோடு சேர்த்து இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும். இதுக்கெல்லாம் நான் எந்த கட்டணமும் வாங்குறது, வாஸ்து ஃபீஸ் வாங்குறேன். மற்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன். அவங்க என்னோட சேர்த்து பயணிக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான அனைத்து துறைகளிலும் தீர்வு கொடுக்குறேன். அது மாதிரி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவங்க யாருமே என்ன ஒரு முறை என்னோட கிளையண்ட்டாக வரவங்க என்னை விட்டு போகிறது கிடையாது. பல நபர்களை அறிமுகப்படுத்துகிற ஒரு சூழ்நிலைக்கும் இன்றைக்கி பல பேருக்கு தீர்வு கொடுக்குற ஒரு நல்ல சூ நிலையில் இந்த பிரபஞ்சம் என்னை வச்சுருக்கு. அதுக்கே இந்த இடத்துல வந்து நான் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க பிரபஞ்சத்துக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா மேம். தொடர்ந்து உங்களுடைய கிளையண்ட்ஸா இருக்கிறவங்களுக்கு அ நான் வந்து வெறும் வாஸ்து மட்டும் கரெக்ட் பண்ணி கொடுக்கறது இல்ல, வாழ்க்கையவே வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா நம்மளும் நிறைய பாதையை கடந்து தான் வந்திருக்கோம், கஷ்டமான பாதைகளை கடந்து வந்திருக்கோம்.
ம்.
அப்போ வந்து வழிகாட்டுறதுக்கு வழிகளை வழி இல்லாமல் ஒரு வாஸ்து நிபுணர் வராங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்ததாக அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியாது. அடுத்தது வந்து அவங்க அதுக்கு தீர்வு கொடுக்க மாட்டாங்க. அதோட ஒரு தடவை ஃபீஸ் வாங்கினாங்களா பேசினாங்களா முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த அந்த தவறை நான் பண்ணுறது கிடையாது.
ம்.
என்னோட கிளைண்ட்டு வாஸ்து பர்ஃபெக்டாக செய்து கரெக்ஷன் பண்ணி தீர்வு எடுக்கிற வரைக்கும் மட்டும் இல்லை, தொடர்ந்து அவங்க என்னோட பயணிக்கலாம். அது போலவே இப்போ டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வரத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்தாலும் எப்பவுமே அவங்க வாழ்க்கையில் ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஹாப்பியாக ஒவ்வொரு நொடியும் அவங்க இருக்கணும் அப்படின்னா twenty twenty two zero two zero chanting எழுதணும் அப்படின்னா பிங்க் கலர் பெனில் எழுதிடணும்.
ம். okay. ம்.
Twen two zero two zero ஹாப்பியாக ஹாப்பியாக இருக்கணும்.
நம்மளோட மனசு வந்து ஹாப்பியா இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு.
என்னோடய தொழில் நல்லா நடந்திருக்கு, நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ம்.
நான் நல்லா படிக்கிறேன், நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ம்.
எனக்கு நிறைய பணம் வந்துட்டுருக்கு, நான் ஹாப்பியாக இருக்கேன். என் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கு, நான் ஹாப்பியாக இருக்கேன். நான் ரொம்ப அழகாக இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ம்.
இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பாசிட்டிவாக பதிய வச்சுட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் காத்திருக்கு நம்ம சொல்லக்கூடிய பாசிட்டிவிட்டியை பதிவிடுறதுக்கும் நமக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கும். இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் ஒவ்வொரு செகண்டும் ஆவலோடு எதிர்பார்த்துருக்கு. நல்ல மனதுகளை, நல்ல மனிதர்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. அப்போ நம்மளை நாமளே மாற்றிக்கொண்டு நம்மளை நாமளே நம்மளோட இருப்பிடத்தை பக்காவாக நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடிய, நல்ல சக்தியை கொடுக்கக்கூடிய, நல்ல இருப்பியல் படி இருக்கக்கூடிய ஒரு வீட்டை அமைத்து கொண்டு, அது வாடகை வீடோ சொந்த வீடோ அமைத்து கொண்டு, அந்த இடத்துல சின்ன சின்ன டெக்னிக்ஸ் இந்த மாதிரி பிரபஞ்சம் கொடுத்துருக்கிற நல்ல ஒரு ரிங்டோன், நல்ல ஜனனி ஜனனி ஜெகன்னி அகம்னி பாடலை வைங்க, எல்லாருமே வைங்க. என்ன நடக்குது பாருங்க. தொண்ணூறு நாட்கள், நூற்றி எண்பது நாட்கள், முந்நூற்றறுபத்தைந்து நாட்கள் செக் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குங்க, உங்களை இந்த பிரபஞ்சம் எப்படிலாம் வழி நடத்துது, உங்க வாழ்க்கை நிச்சயமா கொடுக்கும்.
இந்த ரிங்டோன் அவ்வளவு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்றீங்களா மேம்? ம்.
ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒரு வைபர். என்னோட ஸ்டேட்டஸ்லேயே வைப்பேன், இன்றைய ராகமும் பாடலும், இன்னைக்கு உண்டான இன்னைக்கு கோச்சாரப்படி கிரகங்கள் எப்படி இருக்குது, அதுக்கு என்ன ராகத்தை என்னோட கிளைண்ட் டெய்லி கேட்பாங்க.
ம். ம்.
வச்சிருவோம் ஒரு பாட்டு எடுத்து, ஏதோ ஒரு பாட்டு எனக்கு சப்கான்சியஸ் மைண்டில் தோணும், நான் அதை அந்த கிரகங்களை ஆய்வு பண்ணி வைப்பேன். அன்னைக்கு அவங்க கேட்பாங்க, எனக்கு அடுத்தது ஃபீட்பேக் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். அம்மா எனக்கு இந்த பிரச்சனை இன்றைக்கி இருந்துச்சு, இந்த பாட்டை கேட்டேன், இவ்வளோ நேரத்தில் இது எனக்கு ரிசல்ட் கிடச்சிது, நான் நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், தேங்க்ஸ்மா, thank you அப்படின்னு பாசிட்டிவாக போடுவாங்க.
ம்.
அதே மாதிரி என் குரூப்பில் வந்து நான் மட்டும்தான் மெசேஜ் போடணும், யாரும் அந்த மாதிரி எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிஷன்ஸ் கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் நல்ல தளமாக பயன்படுத்தணும். அவங்களால அவங்க எனக்கு தெரியாத விஷயம் கூட என் கிளைண்ட்டுக்கு ஒரு விஷயம் தெரியலாம், அவங்களுக்கு முழு சுதந்திரம்.
ம்.
என்னோட கூட்டம் என்னோட இணைஞ்சி என்ன என்னோட பல குடும்பங்கள் வந்து அவங்கள நானும் ஒருத்தரா, இது வந்து தலைமை பொறுப்பு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு ஒரு குரூப்பாக இன்றைக்கி வந்து பயணிக்கிறோம். எல்லாரோட வாழ்க்கை ஒருத்தரோட பாசிட்டிவிட்டி இன்னொருத்தருக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி கொடுக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு செயின் லிங்க் மாதிரி ஒவ்வொருத்தராக ஆட் ஆகிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நாளும். இது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கே.
ம்.
வந்து இது எப்படி நான் ஆரம்பித்தேன், இது எப்படி இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன்னு எனக்கே ஒரு மிராக்கலாக இருக்குது. இதுக்கெல்லாம் முன்னோடியாக எனக்கு இந்த நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்த என்னோட குருமார்களுக்கும் என்னோட ஏஞ்சல்ஸுக்கு தான் நான் இந்த இடத்துல thank பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா நாம் வந்து நிறைய விஷயத்த நல்லதை நிறைய பேருக்கு கொடுக்க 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 இந்த பிரபஞ்சம் புது புது விஷயங்களை எனக்கு கொடுத்துட்டே இருக்குது.
ம்.
அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய விஷயத்த எனக்குன்னு நான் வச்சுக்காம நான் வந்து உடனே என்னோட எனக்கு தளம் கிடச்சிருக்கு, எனக்கு கிளையண்ட்டு நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் கொடுக்குறேன். உனக்கு இந்த பிரச்சனையை இதை பயன்படுத்தி பார்ப்பா, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
பயன்படுத்துகிறாங்க, ரிசல்ட் கிடைக்குது. ஒரு படியை உடைக்கிறாங்க, ஒரு ஃபோட்டோ போடுறாங்க, கரெக்டாம்மா, சரியாம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்ட், நீங்கள் இந்த அன்னைக்கு எங்கள் டேட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க. ஆறு மாதம் கழித்து கூட கரெக்ஷன் பண்ணுவாங்க. அம்மா இந்த டேட்டில் நீங்கள் இந்த வந்து இதெல்லாம் எழுதி கொடுத்தீங்கன்னு நான் எழுதுனதையும் எனக்கு போஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
பண்ணிவிட்டு இந்த கரெக்ஷனை நான் பண்ணியிருக்கேன் சரியா. இப்போ நான் இப்போ யூடியூப் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ இடையில ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஒருத்தர் இங்கே சென்னையிலேயே படி வந்து நான் அவங்கள பார்த்து கிட்டத்தட்ட செவன் மந்த்ஸ்க்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி அந்த டேட்டை போட்டு நான் எழுதி கொடுத்ததையும் போட்டு இந்த படிக்கட்டை, இந்த கேண்டிலிவர் படிக்கட்டை இந்த மாதிரி கரெக்ட் பண்ணியிருக்கேன், ஓகேவான்னு போட்டிருக்கேன். Super good, all is well, எல்லாமே நல்லது நடக்கும், ஹாப்பியாக இருமே. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இந்த வடமேற்கு பிரச்சனை இன்றைக்கி உங்களுக்கு தீர்ந்துருச்சு, உங்களுக்கு எல்லாமே இனி நல்லதாக நடக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருக்கேன். அப்போ அதை அவங்க கேட்கும்போது அம்மா சொன்ன மாதிரி நம்ம நல்ல வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டோம், நமக்கு எல்லாம் நல்ல தீர்வு கிடைச்சிருங்கிற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு நான் கொடுக்குறேன்.
ம். கண்டிப்பா.
நம்பிக்கை கொடுக்கும் போதே அங்கே தும்பிக்கையான்னு அங்கே வந்து ஜெயத்தை கொடுத்துருவார். கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் என்னோட ஏஞ்சல். அவர் கண்டிப்பாக அவங்களுக்கு பிரார்த்த அந்த பிரார்த்தனையோட தான், அப்பா நம்பிக்கை கொடுக்குறேன், நீங்கள் தும்பிக்கையான், நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருங்கன்னு ஒரு பிரார்த்தனை, ஒரு வேண்டுதல். நான் ஒன்றும் அள்ளி கொடுக்க போகிறதுக்கு நல்ல மனசு, வாழ்த்தக்கூடிய மனசு நமக்கு இருக்கும்போது நம்மளோட ஹார்ட் சக்கரா, பிராணி ஹீலிங்கில் சொல்லுவாங்க, நம்மளோட ஹார்ட் சக்கரா அன்பு கருணையோட மற்றவங்கள பிளஸ் பண்ணும் போதும், மற்றவர்களை மன்னிக்கும் பொழுதும், நமக்கு எவ்வளோ துரோகம் பண்ணவங்களோ அதெல்லாம் அவங்கள மன்னிக்கும் பொழுதும், அன்பு கருணையோட ஒருத்தருக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கும்போது, ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கும்போது உங்களோட ஹார்ட் சக்கரா விரிவடையும்.
ம்.
உங்கள் ஹார்ட் சக்கரா விரிவடையும் போது ஆயிரம் இதழ் கொண்ட உங்களுக்கு தலைக்கு மேலே உள்ள கிரவுன் சக்கரா அதை விட பெருசாகும் பொழுது டிவைன் எனர்ஜி, தெய்வீக ஆற்றல், குருமார்களோட ஆசீர்வாதம், உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம், தெய்வங்களோட ஆசீர்வாதம், உங்களோட ஹார்ட் சக் உங்களோட சகசிரார சக்கரத்தின் மூலமாக உங்கள் ஆறா முழுவதும் நிறையும்.
ம்.
அப்போ ஆறா முழுவதும் அந்த மாதிரி இப்போ நான் நினைக்கும் போது எனக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு எலக்ட்ரிக் வயலட் எனர்ஜி என்னோட சக்க என்னோட ஆறாக்குள்ளே வரும்போது இன்னும் என்னை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து பல நிலைகளில் மேம்படுத்திகிட்டே போகும்போது எனக்கு ஒன்றும் குறைஞ்சி போகல. எனக்கு பிரபஞ்சம் கொடுக்குறத நான் மக்களுக்கு கொடுக்குறேன், மக்கள் செழிப்படும் போது நான் இன்னும் செழிப்பாக போயிட்டே இருக்கேன். இது வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி நம்மளோட முன்னோர்கள் வழியில் சொல்லிக் கொடுத்த சின்ன விஷயங்களை கொஞ்சம் மாடர்னாக எடுத்துகிட்டு போகிறோம். இதை பேசிக்காக வச்சுருக்கிறது வாஸ்து.
ம்.
இதுக்கு வந்து இந்த சின்ன சின்ன கன்சல்டேஷன் எதுவுமே ஆன்லைன் கன்சல்டேஷனோ நேரடியாகவோ நான் எதுவும் பண்ணுறது கிடையாது. எனக்கு என்கிட்ட இந்த மாதிரி முழுமையான பலனை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷன் எடுக்கணும். எடுத்து நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் வேணாம், எவ்வளோ டிஸ் தூரத்தில் வேணாலும் இருங்க, எவ்வளோ கிராமத்தில் வேணாலும் இருங்க, எந்த இடம் மலை மேலே இருந்தால் கூட தார் ஜீப்பில் கூட உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன். உங்கள் வீட்டுக்கு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி, ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, உங்கள் வீட்டோட பதினாறு திசைகள் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, கரெக்ட் பண்ணுனா என்ன நடக்கும், அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதிக செலவு இல்லாமல் இடிக்காமல் உடைக்காமல் கூடுதலாக உங்களோட மனசை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு டிப்ரெஷன் இல்லாமல் மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான என்னென்ன விஷயங்கள், என்ன ரிங்டோன் வைக்கணும், என்ன பாடல்களை கேட்கணும், என்ன சுவிட்ச் வேர்ட் சொல்லணும், என்ன மலர் மருந்து பயன்படுத்தணும், என்ன சின்ன கிறிஸ்டல் ஒரு ஆன்லைனில் வாங்கிக்கோங்க, நான் எந்த பொருளும் உங்களுக்கு விற்கல. ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு கன்சல்டேஷன், ஒரே ஒரு ஃபீஸு, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் என்னோட பயணிக்கலாம் அப்படிங்கிற ஆணித்தரமாக சொல்லி கொடுக்குறேன். அழகாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. கூடிய விரைவில் வாஸ்து வகுப்புகளை எடுக்க இருக்கிறேன் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தோட. இந்த நேரத்தில் இதில் பதிவிடுறதுலேயே மிக்க மகிழ்ச்சிங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் மேம். கண்டிப்பா வந்து நீங்க இதுவரைக்கும் வந்து வெறுமனே வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த ஒரு மோட்டிவேஷனை அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்த தலைமுறைகளை உருவாக்குறதுக்கான ஒரு முதல் படிக்கட்டை வந்து எடுத்து வைக்க போறேன் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
நிச்சயமா மகிழ்ச்சிங்கம்மா.
தொடர்ந்து வந்து எங்களுக்கு கொடுத்த அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய வாஸ்து நிபுணர்களுக்கு நீங்க கொடுக்கணும், வாஸ்து நிபுணர்களாக ஆக்கணும். தொடர்ந்து வந்து யாருமே வாஸ்து குறைபாடு இல்லாம ரொம்ப மகிழ்ச்சியோட ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு உங்க மூலமா நிறைய வழித்தடங்கள் அமையுது அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றிங்கம்மா. அதாவதுங்கம்மா, நம்மளோட கட்டம் தான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது.
ம்.
கட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது. கட்டிடத்தை மாற்றி சப்கான்சியஸ் மைண்டை வந்து பயன்படுத்தி ஆல்ஃபா மைண்ட் பவரை பயன்படுத்தி வாழ்க்கையில் அனைவரும் வெற்றி பெறலாம். அப்போ இந்த இருப்பிடத்தை சரி பண்ணிக்கிறோம், நம்மளோட வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வரணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஒவ்வொரு தனி மனிதனும் செய் ஜெயிக்கக்கூடிய ஏராளமான சூட்சமங்களையும் ரகசியங்களும் இந்த காலமும் இந்த பூமியும் பிரபஞ்சமும் வச்சிருக்கு. தேடி ஆராய்ந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை எல்லாரையும் மக்களுக்கு கொடுக்கணும், எல்லாரும் சிறப்படையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த அரிய வாய்ப்பை தந்த பு திருவருள் டிவிக்கும் உங்களை இணைந்து பயனாற்றிய உங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி.
நன்றிங்கம்மா.
நன்றி மேம்.